இந்தியன் டூ படம் ஓடலைன்னா என்ன, நாங்கள் இருக்கிறோம். வரிசை கட்டி நிற்கும் பார்ட் டூ படங்கள். ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வெற்றி பெற்றுச்சுன்னா உடனே அந்த படத்தோட அடுத்த பாகத்தை நம்ம இயக்கி ரெண்டாவது பாகம்னு ஒன்று இறக்கி அந்த படத்தை சொதப்பி விட்டுருவாங்க. இதுதான் tamil சினிமாவோட வழக்கம். அப்படி எடுக்கும் சில படங்களோட அடுத்தடுத்த பாகங்கள் வந்து அந்த படத்துக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டு படங்களோட அடுத்தடுத்த பாகங்கள் மட்டுமே வெளியானது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை ஃபோரு, ரெண்டாவது கமல் நடிப்பில் வெளியான இந்தியன் டூ படங்கள் தான். இதில் அரண்மனை ஃபோர் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்று ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. ஆனால் இந்தியன் டூ படம் வந்து மொத்தமாக ஏமாற்றி ஒரு மொக்க படமாக மாறினுச்சு. இந்த நிலையில் இனி வரும் காலங்களில் எந்தெந்த படங்கள் வந்து அடுத்தடுத்த பாகங்கள் வெளியாகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்தி நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான பிளாக் பஸ்டர் திரைப்படம் தான் சர்தார். அந்த படத்தோட அடுத்த பாகத்தோட படப்பிடிப்பு இப்போது தான் நடந்துக்கிட்டு இருக்குது. மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கார்த்தி நடித்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டான திரைப்படம் கைதி. அந்த படத்தோட இரண்டாம் பாகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்க இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஷால் நடிப்பில் மிஸ்கின் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் துப்பறிவாளன். அந்த படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. அதனால் அந்த படத்தையும் இரண்டாம் பாகத்தை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி விஷாலே எழுதி இயக்கி நடிக்க இருக்கிறாரு. அடுத்ததாக ஜெயம் ரவி நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் தனி ஒருவன். இது வந்து ஜெயம் ரவி கேரியர்லேயே முக்கிய திருப்புமுனையை ஏற்படுத்திய படம்னே சொல்லலாம். இந்த படத்தில் ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி ரெண்டு பேருமே மிரட்டி இருந்தாங்க. இந்த படத்தோட ரெண்டாவது பாகமும் எடுக்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் Vijay சேதுபதி, சூரி நடிப்பில் வெளியான படம் தான் விடுதலை. ஒரு நாவலை அடிப்படையாக கொண்டு வெளியான இந்த படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இதனால் இந்த படத்தோட இரண்டாம் பாகமும் தயாராகி வருது. ஏன்னா முதல் பாகத்திலேயே இரண்டாம் பாகத்துக்கான லீடு கொடுத்துருந்தாங்க. ரசிகர்கள் எல்லாருமே இரண்டாம் பாகத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இரண்டாம் பாகத்தோட படப்பிடிப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இறுதி வரைக்கும் எடுத்துட்டாங்க. அதனால் இந்த படமும் ரிலீஸுக்கு தயாராகி சீக்கிரம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல தான் பா ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான சார்பட்டா பரம்பரை படத்தோட இரண்டாம் பாகத்தையும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இப்படியாக வரிசையாக பார்த்தீங்கன்னா இன்று நேற்று நாளை two, Mayavan two, Soodhu Kavvum two, pizza four, Kalidas two, இயக்குனர் ஆர் கண்ணன் இயக்கத்தில் உருவாகி வரும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியாக இருந்த இவன் தந்திரன் அப்படிங்கிற அந்த படத்தோட இரண்டாம் பாகமும் எடுக்கிறாங்க. இப்படி நிறைய படங்களோட அடுத்தடுத்த பாகங்கள் வந்து வெளியாக இருக்குது. இதில் வந்து எந்தெந்த படங்கள்லாம் தேரும், எதெல்லாம் ஊற்றிக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.